ஓம் நமோ பிரம்மாதிப்யோ பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்ருப்யோ வம்சருடப்யோ மஹத்ப்யோ நமோ குருப்யः. சர்வோபப்ளவரஹித பிரஜான கன பிரத்யகர்த்தோ பிரம்மாஹமஸ்மி சோஹமஸ்மி பிரம்மாஹமஸ்மி. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ண சதாயுஷ்ய பரியந்தம் உத்தமமான ஆரோக்கியத்துடன் கூடிய நல்வாழ்க்கையும் அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பரிபூரணமான பிரார்த்தனைகளுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you are very very happy new year of 2025. இன்னும் 3 மாதங்கள் இருக்கிறது, அதுக்குள்ளே வந்து புத்தாண்டு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டேன் அப்படின்னாக்கா இப்போ அதன் நிமித்தமாக தான் இந்த வீடியோ. மீன ராசியிலும் மீன லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்குண்டான புத்தாண்டை எதிர்கொள்வதற்கு முன்பு நாம் என்ன செய்ய வேண்டும் முன்னெச்சரிக்கையாக என்பதுதான் இந்த வீடியோவினுடைய தாத்பரியம். இந்த வீடியோ வந்து பல பேர் என்னிடத்துல வந்து ஜாதகம் பார்க்க வருகின்றவர்கள் ஆதங்கப்பட்டதுண்டு. அதாவது நம்ம வந்து அட்வான்ஸாக வீடியோ போடுறோம் ரைட்டு, ஆனால் வந்து புத்தாண்டுக்கு பக்கத்தில் ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிந்து கொண்டிருந்தால், அது யாராவது சொல்லி இருந்தால் நமக்கு வந்து அது வந்து ஒரு உறுதுணையாக இருந்திருக்கும் அப்படின்னு அவர்களுடைய ஆதங்கம், அவருடைய அந்த உள்ள கிடக்கையினுடைய பிரதிபலன் தான் இந்த வெளிப்பாடு தான் இந்த வீடியோ அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, இப்போ மீன ராசி அன்பர்களுக்கு வந்து தலையில ராகு உட்கார்ந்துருக்கு, 7 லட்சத்து உட்கார்ந்துருக்கிறார். 12ஆம் இடத்தில் உங்களுடைய கும்பராசி தான் உங்களுடைய 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு சனி உட்கார்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார், 6ஆம் இடத்தை பார்க்கிறார், பிறகு வந்து 9ஆம் இடமாகிய பாகிஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். குரு வந்து 3ஆம் வீட்டில், அதாவது லக்னாதிபதி வந்து 3ஆம் வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அடுத்த வருஷம் என்பது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் குறிப்பாக உங்களுக்கு மிக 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 முக்கியமான, அதாவது ஒரு ஒரு சோதனையான காலகட்டங்கள் அப்படிங்கிறதுல ஏற்கனவே நம்ம போயிட்டு இருக்கோம். ஜென்மச்சனியாக வரப்போகிறாரே, என்ன ஆகப் போகிறது அப்படிங்கிற ஒரு கலக்கத்தையும் பயத்தையும் பீதியும் உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போ முதலில் நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது வந்து முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதை நான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். அதாவது உங்களுக்கு முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற இதெல்லாம் விஷயமெல்லாம் இருக்கிறது இல்லையா? மீன ராசி அன்பர்கள் ஏற்கனவே உழைப்பு மிகுந்தவர்கள், உழைப்புக்கு சளைத்தவர்கள் அல்ல மீன ராசி அன்பர்களுக்கு. இப்போ கொஞ்சம் குழப்பமா இருக்கிறது, எதிர்காலத்தினை பற்றின கொஞ்சம் பயம் இருக்கிறது, ராகு இருக்கிறதுனால. சனி வந்து 12ஆம் இடத்துல சில விஷயங்கள்ல வந்து செலவுகளை எதிர்பார்த்ததை விட அதிகமாகும், கிட்டத்தட்ட ஒரு லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் இருக்கக்கூடிய இந்த வருஷமானது கழிந்து அந்த செலவுகள் மட்டுப்பட ஆரம்பிக்க போகின்றன அடுத்த வருஷம். ஆனாலும் கூட அது அடுத்த வருஷம், அதாவது வந்து அடுத்த வருஷம் வந்து மார்ச் 29ஆம் தேதி சனி வந்து பெயர்ச்சி ஆகிறார் உங்களுடைய லக்னத்துக்கு, அதாவது ராசிக்கு. மே 14ஆம் தேதி வந்து உங்களுடைய லக்னாதிபதி 4ஆம் இடத்துக்கு போகின்றார். அதே மாதம் 18ஆம் தேதி ராகு வந்து உங்களுடைய தலையிலிருந்து நாங்கள் வந்து 12ஆம் இடத்திற்கு போகின்றார். 12ஆம் இடம்னு சொன்னாலே புரிஞ்சுக்கணும், அதி சூக்ஷ்மமானது. அதாவது மரணத்தையும் அதை வைத்து நாம் கணக்கு, மரணம் தான் வந்து இருக்கிறதுலேயே வந்து ஒரு கெஸ் கூட பண்ண முடியாது. நம்ம வந்து அது உபனிஷத்துக்கள் தான் அதை பற்றி டீல் பண்ணும். கடோபனிஷத்து வந்து லார்டு யம, அதாவது யம தர்மனே வந்து ஆச்சாரியனாக இருந்து மரணத்தை பற்றின ரகசியத்தை வந்து நச்சிகேதனுக்கு சொல்றாருங்கிறது அங்க பார்க்கணும். ஆனா வாழ்க்கையில சாதாரணமாக மரணத்தில் அந்த ஸ்தானத்துல வந்து அதே போல தூக்கமும் அங்குதான். அதாவது 4ஆம் இடம் தூக்கத்திற்கு சொன்னாலும் அந்த தூக்கமானது திருமண இல்லற வாழ்க்கையினுடைய அந்த விஷயங்களானது பிறப்பு இறப்பினுடைய ரகசியங்களானது இந்த 12ஆம் இடத்துல தான் இருக்குது. அதை வந்து கடந்து சனி வர இங்க லக்னத்திலிருந்து உங்களுடைய ராசியிலிருந்து ராகு மீண்டும் அந்த இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது பெரிய சேஞ்ச். இது வாழ்க்கையில பெரிய சேஞ்ச். அதுலயும் வந்து இதுல வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ல பாருங்களேன், பூர்வ பாத்ரபதம் குருவனுடைய ஓன் நட்சத்திரம், உத்தர பாத்ரபதம் அப்படிங்கிறது சனியினுடைய ஒரு நட்சத்திரம். பிறகு வந்து ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். அப்படிங்கும் பொழுது இந்த குருவனுடைய ஓன் நட்சத்திரம் இருக்கிறது இல்லையா, இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம். எதுல மாற்றம் அப்படின்னு கேட்டால், இந்த பிசினஸ்ல வந்து இதுவரைக்கும் வந்து தத்தளிச்சு தடுமாறி இப்போ பெரிய லாஸுக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல மாற்றம் வர காத்திருக்கு. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது முதலில் இந்த ஜாதகத்தை, இந்த ஜாதக பலனை சொல்லுவதனுடைய நோக்கம் வந்து கேட்பவருடைய மனதில் சந்தோஷத்தையோ அல்லது அவர்களுடைய சாட்டிஸ்பேக்ஷனுக்காகவோ இல்லை. முடிந்த அளவுக்கு எதிர்காலத்தில் வருவது என்ன, நல்ல விஷயங்கள்னாக்க நல்ல விஷயங்கள் வருகின்றது, கொஞ்சம் மாறுபாடான விஷயங்கள் வருகின்றன அப்படின்னாக்கா சூச்சகமாக முன்பே தெரிவிப்பதற்காகத்தான் இந்த நம்ம வீடியோவையே பதிவு பண்ணுறோம். இது வந்து நம்மளுடைய அந்த ஒரு ஒரு சந்தோஷம், எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இல்லை, இதில் ஒரு ஆத்ம திருப்தி என்ன அப்படின்னாக்கா, இந்த அறிவியல் ஞானம் என்பது, ஜாதகம் என்பது ஒரு அறிவியல். இது வந்து முன்கூட்டியே ஒருவனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சுக துக்கங்களை பற்றி தெரிவித்து விட்டால் அவர்கள் அதை சுகத்தை இரட்டிப்பா ஆக்குவதற்கும் துக்கத்தை அது வந்து குறைப்பதற்கும் உண்டான முயற்சியை மேற்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு மன இயக்கம் அப்படிதான் நான் சொல்லுவேன். அதனால தான் இந்த ராகு இங்கே இருக்கிறது இல்லையா, ஸ்ரீ காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க. ஸ்ரீ காளஹஸ்திங்கிற அந்த பேரே வந்து ஒரு ஒரு யூனிக்கான பேர் அது. அதனால் அங்கே போயிட்டு வாங்க, வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அதே போல் காளி, இந்த காளியும் கிருஷ்ணரும், கிருஷ்ணர்னாக்கா ப்ராப்பர் கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ணனுடைய கோயில் எங்கேயாவது இருந்தால் அந்த கிருஷ்ணனுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குருவாயூர், இந்த குருவாயூர் கிருஷ்ணனுக்கு போயிட்டு வாங்க. குருவாயூர் இந்த இது ஒரு ஒரு விசேஷமான இடம் அது. காளஹஸ்திக்கும் குருவாயூருக்கும் போயிட்டு வாங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே தீரும். அதே போல் தொழில் வந்து உங்களுடைய உழைப்பு வீணாகாது. இப்போது நீங்கள் எடுக்க வேண்டிய இனிஷியேஷன், அதாவது ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னாக்கா, குரு வந்து அடுத்த தடவை நல்ல மூமெண்ட்டுக்கு வரப்போறார். இப்போ சொந்த தொழில் தொடங்குவது ஒரு லாஸாக இருந்தாலும் தளர வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் மாறும். உழைப்புல அதிலும் கூட சனியினுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு வந்து நல்ல மேம்பாடு கிடைக்கும். இதுல வந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு வந்து சூரிய தசை நடந்துட்டு இருந்தா புதிதான சில பொறுப்புகளை ஏற்று அரசாங்கத்திலும் ஒரு நல்ல உழைப்பும் அந்த ஒரு ஊதியமும் கிடைத்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனாலதான் இந்த உங்களுடைய இந்த மீனராசிக்கு மட்டும் நான் வேற விதமாக தான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையிலேயே இது ஒரு ஒரு யுனிக்கான ஒரு டைம். அதாவது ராகுவும் உங்களுடைய ராசியில் நிற்க, அந்த சனி வந்து 12ஆம் இடத்திலிருந்து இவர்கள் இருவரும் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வந்து சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அதை பற்றி நம்ம வந்து மிகவும் விபரமாக 2025ஆம் ஆண்டினுடைய அந்த நியூ இயர் புத்தாண்டுக்குண்டான வீடியோவில் பதிவு பண்ண போகிறோம். அது இன்னும் ஒரு 1 வீக் 10 டேஸில் வந்துவிடும். அதனால் அதில் வந்து இன்னும் கொஞ்சம் விபரமாக பார்ப்போம். சரி, முன்னேற்பாடுகள் என்ன? ஸ்ரீ காளஹஸ்திக்கு இப்பயே போயிட்டு வந்துருங்க. குருவாயூருக்கு இப்போ போயிட்டு வாங்க. வாரம் வாரம் ஒரு காளி அல்லது கிருஷ்ணருடைய கோயிலுக்கு போங்க. உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய வருமானம் ஆகட்டும், உங்களுடைய செலவுகள் ஆகட்டும், அதெல்லாமே வந்து ஒரு பேலன்ஸ்ட் ஆகிடும். அது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் கண்டிப்பாக. வீட்டில் வந்து கணவன் மனைவி உறவு, தந்தை மகன் உறவு, அதனால சில பல பிரச்சனைகள், செலவு, மருத்துவ செலவு, அதாவது வந்து ஆரோக்கிய கேடு எல்லாமே சீர்மைப்படும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு வந்து இந்த வருஷத்தோட அடுத்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த வருஷம்தான் இவ்வளவு ஒரு அழுத்தம், அதாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ப்ரெஷர், ஒரு குழப்பம் கூட ராகு இருக்கிறதுனால தான். இதே ராகு வந்து இங்க இல்லாம ஒரு 3ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இருந்தால் இவ்வளவு பிரச்சனைகள் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பூதாகாரமாக தெரியறதுக்கு ராகு தான் காரணம். அதனால கவலைப்பட வேண்டாம், முதல்ல பயப்பட வேண்டாம், முதல்ல கலக்கத்தை உண்டு பண்ணணும். எமோஷனலாக வந்து ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம். நான் சொல்ல சில சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம். சனிக்கிழமைகளை சனி ஹோரைகள் எந்த முடிவு எடுக்க வேண்டாம். அப்போ மேக்சிமம் வந்து கோயிலுக்கு போய் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்புறம் செவ்வாய்க்கிழமைகளில் சனி ஹோரையில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குரு அதாவது வந்து வியாழக்கிழமையில் வரக்கூடிய சனி ஹோரையிலையும் எதுவும் நீங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டாம். சுவாமிஜி ஹோரைன்னா என்ன அப்படின்னா இதெல்லாம் வெரி அதாவது மைனூட்டான நுணுக்கங்கள், இதெல்லாம் தனியாக நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தான் கொடுக்க முடியும். இருந்தாலும் நீங்கள் இந்த ஹோரை அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு பாருங்க, உங்களுடைய Google இல் தட்டி பாருங்களேன் வந்துடும். இந்த சனி ஹோரைகளில் மேக்சிமம் வந்து எந்த ஒரு வரவு செலவு சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்க வேண்டாம். உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள உறவு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்பேஸ் கொடுத்து போனோம்னாவே எல்லாமே சரியா போயிடும். சரி, இதுல நன்மையே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. எதிரிகளை இனம் கண்டு கொண்டு, எதிரிகள் ஆல்ரெடி உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால சத்ரு ஜெய பிராப்தி உண்டு. பிஸ்னஸ்ல வந்து ஒரு லாஸ் இருந்தாலும் அது லாபத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்திருக்கிறது. இப்போ திருமணமானது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு வந்திருக்கிறது. இப்போ குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த பூர்வ பாத்ரபதத்துல அந்த குருவனுடைய புரட்டாதி நட்சத்திரத்துல வந்து சனி உட்கார்ந்துருக்கிறார். அதனால குழந்தைகள் வந்து அதுல இருந்து அவர் நகர்ந்துடுவார். அதை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் ரொம்ப தெளிவாக சொல்லுவேன். இப்போ ராகு வந்து இருந்தாலும் திருமணத்துக்கு ஏன் நான் வந்து ஒத்துக்கிடுறேன் அப்படின்னாக்கா, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக வேண்டும் அப்படிங்கிற, திருமணம் ஆனவுடனே வெளிநாட்டுக்கு போகக்கூடியவர்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். குரு வந்து தன்னுடைய 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டையும் பார்த்து பிறகு 9ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஆனால் அதே குரு அடுத்த வருஷம் வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து 12ஆம் இடத்தை பார்த்து செலவுகளை எல்லாம் சரி பண்ணிடுவார். அதனால ஒன்றும் கெட்டு போகலை, எல்லாமே நார்மல் ஆகிட்டு இருக்கிறது. நம்ம அந்த ராகுனால ரொம்ப எக்ஸாசரேட் பண்ணிட்டு இருக்கோம். நான் சொன்ன இந்த பூஜைகளை பண்ணுங்க. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து உக்கிரமான தெய்வமாகிய காளி அல்லது துர்கையினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த வருஷம் வந்து இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராது.
எல்லாம் முடிஞ்சுடுது. இதுக்கு மேலே வந்து அடுத்த வருஷத்துக்கு உண்டான பிளானை ரொம்ப ரிலாக்ஸ்டாக பண்ணுங்க. பிஸ்னஸ்க்கு உண்டான பிளானை பண்ணுங்க. ஃபோக்கஸ் ஆன் பிஸ்னஸ், அதுதான் வேணும். நம்ம உத்தியோகத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஏழரை சனின்னு சொன்னாலே வருமானத்தை தான் கை வைப்பார். அந்த வருமானத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது 1%ன்னு வைங்க. இது என்ன சுவாமிஜி பர்சன்டேஜ் எல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு வேண்டாம், யாருக்குமே தெரிய வேண்டாம். 1% எடுத்துகிட்டு போங்க. யாராவது ஒரு ஊனமுற்றவர், தெரிந்த ஊனமுற்றவர்கள், அல்லது அது ஊனமுற்றவர்களுக்காக எத்தனையோ ஸ்தாபனங்கள் இருக்கிறது. இதிலெல்லாம் வேற எதையோ போட்டு மனசுல தெரிஞ்சிக்க வேண்டாம். எத்தனையோ ஸ்தாபனங்கள் மனித நேயத்தோட அந்த மனிதர்களுக்கு உதவி பண்ணுது இல்லையா? அதுல போய் ஒரு கொஞ்சம் ஒரு, அதாவது தன்னுடைய உழைப்புல வந்து ஏதாவது கொஞ்சம் நீங்க வந்து பண்ணுங்க, உங்களுக்கு சனி அப்படியே ஃபேவரபுளாக மாறுவார். அவ்வளவுதான். அவ்வளோ, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை இந்த ஜாதகத்திற்கு. தனி ஜாதகமாக இருந்தால் ரொம்ப நுணுக்கமாக நம்ம பார்த்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் இதில் உங்களுடைய ஜோதிடர் யாராவது இருந்தாருனாக்கா, இந்த குரு, அதாவது இந்த மீன லக்னத்துக்கு உண்டான கல், அதாவது நம்ம வந்து கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு பலத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கணும். ஆனால் இந்த ஜெம்ஸ், இந்த கற்கள் வந்து போடும்பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப தான் போடணும். ஏன்னா தசாபுக்திகளில் தான் நிறைய விஷயங்களே இருக்கிறது. அந்த சூக்ஷ்மங்களோடு இந்த அறிவியலோடு இயைந்து நடந்தால் உங்களுடைய வருங்காலம், அதாவது அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஏணிப்படியாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நிகழ்ந்து நல்ல ஒரு பாப்புலரான ஒரு பர்சனாலிட்டியாக உங்களால் வர முடியும். ஏனென்றால் மீனத்திற்கு இது ரொம்ப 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 ஒரு வளர்ச்சிக்கு உண்டான வருஷமாக அமையப்போகிறது. அதற்குண்டான திட்டத்தை தீட்டுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः. ஓம். வாழ்த்துக்கள்.